ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த நாள் வந்து ஃபைனலாக வந்துருச்சு. இன்னைக்கு தான் எக்ஸாம். ஆக்சுவலாக ப்ராக்டிக்கல் எக்ஸாம் ஆக்சுவலாக நாளைக்கு தான், இருபது இருபத்தி ஒன்று தான் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்டு. பட் இன்னைக்கு வந்து டிஸ்பிளே பண்ணணும் அப்படின்றதுக்காக கூப்பிட்ருக்காங்க. நேற்று வந்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன்ல, அது எல்லாமே இன்றைக்கி நான் பேக் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, எல்லாம் ரெடி. பட் இந்த ஒரே ஒரு போர்டு மட்டும் கொஞ்சம் ஓவர் சைஸாக இருக்குது. இதை மட்டும் எப்படி அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ ரெடி ஆகிட்டேன். அங்கே போயிட்டு மற்றவங்க எப்படி பண்ணியிருக்காங்க, எங்களோட ஏரியாவை எப்படி கவர் பண்ணும் அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். பாய்.
இதோ பார்த்தீங்களா, இதுதான் எங்கள் காலேஜ். எங்கள் காலேஜ்க்கு வந்தாச்சு. நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. நாளைக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அப்படின்றனால. இது வந்து ஒரு பெரிய யூனிவர்சிட்டி. அண்ட் இதுக்குள்ளே வந்து இந்த டிஎம்ஐ எஜுகேஷன் காலேஜ் இருக்குது. இதுதான் வந்து என்னோடய பிளேஸ், நான் டிஸ்பிளே பண்ணியிருக்க பிளேஸ். நான் டோட்டலாக டுவெண்ட்டி செவன் Charts வந்து பண்ணியிருந்தேன். பட் அவ்வளோத்தையும் என்னால் டிஸ்பிளே பண்ண முடியல. பேக் சைடு வந்து ஒரு பிளாக் கலர் சாரீக்கு வந்து கவர் பண்ணி என்னால் எவ்வளோ காமிக்க முடியுமோ அது எல்லாத்தையும் டிஸ்பிளே பண்ணேன். ஒரு பதினஞ்சு சார்ட் தான் என்னால் டிஸ்பிளே பண்ண முடிஞ்சுது. அதுக்கு மேலே வந்து டிஸ்பிளே பண்ண முடியல. அது எல்லாத்தையுமே சுருட்டி ஓரமாக கீழே தான் வச்சுருந்தேன். இதில் சோகம் என்னென்னா, கஷ்டப்பட்டு கட் பண்ணி பண்ண இந்த போர்டை எதையுமே டிஸ்பிளே பண்ண முடியல. இங்கே பாருங்கள், எல்லாம் அவங்கவுங்க ஃபேமிலியோடு வந்து ஃபேமிலியோடு வந்து எல்லாம் அவங்கவுங்க ஒய்ஃப்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. பாவம் என் ஹஸ்பண்ட் என் குழந்தைய வச்சுட்டு கீழே உட்காந்துட்டு இருந்தார். எப்படியோ முடிச்சிட்டேன்.
பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஒர்க்கு. அதாவது ஒரு டென் Charts ஃபிஃப்டீன் Charts வரைக்கும் தான் டிஸ்பிளே பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கு மேலே பண்ண முடியல. அங்கே மேலே இருக்குது பாருங்கள், அதுதான் எங்கள் ரூம்.
இன்றைக்கி ஒரு குட்டி vlog பார்த்தோம். நாளைக்கு என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ஒரு vlogல பார்க்கலாம். Tata, bye bye.